மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 11/01/2026 நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் நல்லாவே எஸ்எம் உடைய நமக்கு சம்ருதினோட குழுக்கள் இருக்குது. இன்றைக்கி 37வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே உங்களுக்கு ரெண்டு ரெண்டு நம்பர், அதாவது மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நேற்று வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா பாருங்கள், 64, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 94, அதுக்கப்புறம் மறுபடியும் 94ன்னு கொடுத்தாங்க. அப்போ வந்து நமக்கு 94 94 64 94 94. அப்போ வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 டைம் நமக்கு மேட்ச் ஆகி வந்திருக்கு. பட் அதை கனெக்ட் பண்ணி ஒரு வேளை மறுபடியும் நமக்கு அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான 4 நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி 684, இது 684ங்கிறது நமக்கு வந்து ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக வந்து நமக்கு 494, சரியா? 494ங்கிறது ரிசல்ட்டு. அதே மாதிரி 37வது ட்ரா போன வாரம் அடிக்கப்பட்டதில் நமக்கு நல்லா தெரியும். போன வாரம் நமக்கு ஃபஸ்ட்டில் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க போன வாரத்தில் அதிகமாக மேட்ச் ஆகின நம்பர் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 820ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த 820 நம்ம கணக்கில் வச்சு தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், 820 நமக்கு மேட்ச் ஆகுது. 820 அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எஸ்எம் உடைய ட்ரா, சரியா? எஸ்எம் உடைய நமக்கு 37வது குழுக்கள். சரி, இப்போ இதில் வந்து நான் என்ன சொன்னால் ஒரு சில நம்பருக்கு நமக்கு திரும்ப வந்து 4 நம்பர் வந்தால் நீங்கள் எடுத்துங்க. அதனால தான் முதல்ல எழுதிட்டேன். ஏன்னா எனக்கு 4 நம்பர் கிடைக்கல. ஏன்னா நமக்கு ஏன் 4 நம்பர் கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நேற்று என்ன அடித்தாங்க, 52 57 35, 5ஆம் நம்பர் வந்துச்சா? வரல தானே, வரல தான். மறுபடியும் அதே மாதிரி வராதுன்னு அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை, வரும் அப்படிங்கிறதுக்கும் எந்த மாதிரியான உத்தரவாதமும் இல்லை. அப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். மறுபடியும் நமக்கு உங்கள் கணக்கில் 4 நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நானும் அதுக்காக வராது அப்படின்னு சொல்ல மாட்டேன், வரும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சரிங்க, உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கன்னா நேற்றே 52 57 35ங்கிற நம்பர் வந்துச்சு. அதுலேயும் 3 டைம் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் கிடச்சிச்சு. ஆனால் நமக்கு திரும்ப வரும்போது 5ஆம் நம்பர் கிடச்சிதான்னா இல்லை. அதே தான் இன்றைக்கி வந்து 64 94 94ன்னு கிடச்சிருக்கு. மறுபடியும் 4 நம்பர் வருமா அப்படின்னா வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்க, வராதுன்னு சொல்ல முடியாது, வரும்னு சொல்ல முடியாது. சரியா? இப்படி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வரும். ஏன்னா நேற்று வந்து உங்களுக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வந்து 735ன்னு வந்துச்சு. அதுலேருந்து திரும்ப நான் 5ஆம் நம்பர் திரும்ப கிடச்சிது. பட் 5ஆம் நம்பருக்கான நம்ம கொடுத்தோமா வாய்ப்பு கொடுத்தோம்னா இல்லை. நேற்று நம்ம 5ஆம் நம்பரே கொடுக்கல. நல்லாவே பார்த்தீங்கன்னா 0 தான் கொடுத்தோம், 5ஆம் நம்பர் கொடுக்கல. நம்ம கொடுத்தது 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா, 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், 0 ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அவ்வளோதான். அதுதான் சொல்லலாம். நான் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அதே மாதிரி இதில் நமக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா 52 57 30 5. இதுலேயும் 5ஆம் நம்பர் தொடர்ந்து வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம கணக்கெல்லாம் வந்துச்சு, நமக்கு வரல. சரி, அப்போ நமக்கு இதுலேயும் நமக்கு 64 94 94 வந்திருக்கு. பட் 4 நம்பர் வருமா அப்படிங்கிறது கணக்கில் வருதா பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு நான் கொடுக்கக்கூடிய நம்பர் அது கொடுக்கல, வேறு மாதிரி தான் கொடுத்துருக்கேன். எனக்கும் நேற்று அன்றைக்கி மாதிரி மேட்ச் ஆகுமானா மேட்ச் ஆகலை. அன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகலை. ஏன்னா இந்த மாதிரி வந்தால் 3 டைம் வந்தால் ஒரு டைம் வந்துட்டு ஏதாவது மேட்ச் ஆகும். பட் நாளைக்கு மேட்ச் ஆகுமானா எனக்கு தெரியல. இருந்தால் எடுத்துக்கோங்க. சரியா? அப்புறம் ஏங்க நீங்கள் சொல்லலைன்னு கேட்கக்கூடாது, அதனால தான் நம்ம சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 925, அடுத்து நமக்கு 682, 860, 896, அதுக்கப்புறம் 887, அதே மாதிரி 820 அப்படின்னு கொடுத்தாங்க. நமக்கு தெரியும் போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு சம்ருதின் வந்து நமக்கு 3ஆம் தேதி 4ஆம் தேதியே கொடுத்தாங்க. அதில் வந்து நமக்கு இதான் அடித்தாங்க. சரியா? பட் அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் கார்டு நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து முழுக்க முழுக்க வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டாயமாக உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்குடைய பலன்களை நம்ம தெளிவாக சொல்கிறோம். ராசி பலனோட சேர்த்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை சேர்த்து கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு 100% வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு நாளைக்கு இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு, அதாவது உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய அந்தரம், அதாவது என்ன சொல்லுவாங்க, உங்களுடைய விதி எப்படி வேலை செய்யுது அப்படின்னா இந்த சந்திரனை பேச வச்சு ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய அந்த தசா புத்தியினுடைய பலன்கள், அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் எல்லாத்துக்குமே நமக்கு சந்திரனை பேச வச்சு வரக்கூடிய அந்த பலன்கள் தான் நமக்கு மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம அந்த அன்னைக்கு சந்திராஷ்டமம் வர்ற அன்னைக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து போட்டு அது பிரச்சனை, வருஷ கணக்காக பிரச்சனை இழுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் அதனால தான் வந்து நீங்கள் உங்களுடைய திருமண நாள்களே வந்து உங்கள் ராசிக்குள்ளே சந்திரன் வர்றாருன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி உங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு உங்கள் வீடு புண்ணியாச்சனையா, இல்லை வீட்டில் ஏதாவது விசேஷம் பண்ண போகிறீங்களா, அந்த அன்னைக்கு உங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டமம் வருதா, இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் சந்திராஷ்டமம் வருதா, இல்லை உங்கள் மனைவிக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நிச்சயதார்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி காது குத்து ஃபிக்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி உங்களுக்கு திருமண நாள் ஃபிக்ஸ் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் எப்போ நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி உங்கள் ராசிக்குள்ளே சந்திரன் வராமல் இருக்கிறப்ப. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்குள்ளே சந்திரன் வராமல் இருந்தாலும், உங்கள் ராசிக்குள்ளே உங்கள் ராசியை விட்டு கரெக்டாக 8வது ராசியில் சந்திரன் இருந்தாலும் இந்த வேலைகள் செய்ய மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கு இடைப்பட்ட காலங்களில் தான் நமக்கு இந்த மாதிரியான வேலைகள் செய்வாங்க. புரியுதா? அதனால தான் சந்திரன் ரொம்ப முக்கியம். சந்திரனை பேச வச்சு தான் ராசி பலன் இயங்குது, ராசி இயங்குது. சரியா? ஓகே. அதே மாதிரி நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ வந்து நமக்கு 7 நாளாக இருக்குது, பி போர்டு வந்து 3 நாளாக இருக்குது, சி போர்டு வந்து நமக்கு 23. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 7, சி போர்டில் 9. அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து 17. சரியா? அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் 4. நேற்று வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? 0 9. இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்க? அதே தான். இதுக்கு 4, இதுக்கு 4, இதுக்கு 9, அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது நீங்கள் சம்மந்தம் ஏதாவது இருக்கான்னு இருக்குது பாருங்கள், அழகாக மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்கம் ரெண்டு பக்கம் 0வுக்கு 4ஆம் நம்பர் கொடுத்து ஒரு 9 நம்பர், இது மாதிரி ஒவ்வொரு நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன லீடெல்லாம் நீங்கள் கணக்கில் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரணும். அடுத்து 5ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து 1. அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 10, பி போர்டு 7, சி போர்டு 22. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 1, பி போர்டு 17, சி போர்டு வந்து 3. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் வந்து நமக்கு 43. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து நமக்கு 2. அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0, ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து நமக்கு 4. சரியா? ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான, 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதில் நான் 4ஆம் நம்பர் கொடுக்கல. 4ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது வந்து ஒரு ஃபார்முலாவோ ஒரு இதோ கிடையாது, அது வந்து சும்மா ஒரு லீடு. இது கொடுத்தா இது கொடுப்பாங்க, 3 நம்பர் கொடுத்தாங்கன்னா ஒரு நம்பர் கொடுப்பாங்கிற ஒரு லீடு தான் அது. அது உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அது வருது வரக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப அப்படியே வருஷம் வருஷமாக அப்படியே ஒவ்வொரு வருஷமும் அது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறதுக்கும் எந்த விதமான ஆதாரமும் இல்லை நம்மக்கிட்ட. சரிங்க, அதுக்கான டேட்டா நம்மக்கிட்ட இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும்தான் இருக்குமே தவிர நிறைய ட்ராவலில் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு அது மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி இது நமக்கு இது ரொம்ப வருஷமாக இது மெயின்டைன் ஆகிட்டு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. ஒரு போன வருஷம் பூராமே நமக்கு இது மேட்ச் ஆச்சு. பட் இந்த வருஷம் மேட்ச் ஆகுமாங்கிறது நீ போக போக தான் தெரியும். சரியா? நாளைக்கு கொடுக்குறப்ப தான் தெரியும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 825. ஏன்னா இந்த வருஷத்தில் வந்து நமக்கு இதுதான் ஃபஸ்ட்டு. ஒரு டைம் கொடுத்தாங்க வரல, ஒரு டைம் கொடுத்தாங்க 5 5ன்னு கொடுத்தாங்க, 3 5 கொடுத்தாங்களா வந்துச்சா வரல. இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் அதுக்கு ரிஸ்க் எடுக்கலாமான்னு இந்த ட்ரா வரட்டும், வந்துருச்சு அப்படின்னா நம்ம இடத்துல என்ன சொல்கிறேன்னா, நேற்று வந்து பார்த்திங்கன்னா 52, சரியா, 57, 35. இப்போ நம்ம 3 டைம் 5 நம்பர் இருக்குது நேற்று. அடுத்து நமக்கு 64. நம்ம இதை நேற்றே ஒரு சோதனை ஓட்டமாக தான் நான் கம்முன்னு விட்டுட்டேன். நான் எதுவுமே சொல்லாமல் விட்டுட்டேன். என்ன பண்ணலாம், என்ன வருதா இல்லையான்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த போன வருஷம் வந்துச்சு, 2024 25ல் வந்துச்சு, 24லேயும் ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு, 25லேயும் ஓரளவுக்கு வந்துச்சு. ஆனால் இது 26ல் வருதா இல்லையான்னு நமக்கு தெரியலல்ல. அப்போ நம்ம இதை நம்ம ஒன்றும் பண்ணல. இப்போ தான் ஃபஸ்ட்டு நமக்கு இந்த மாதம் வந்துச்சு. நம்ம இந்த மாதம் வந்தப்போ நம்ம இதை சுதாரிச்சுட்டோம். இது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நமக்கு தெரிஞ்சுது. பட் நம்ம அதை என்ன ஸ்கிப் பண்ணிட்டோம். சரியா? அதுமாரி ஸ்கிப் பண்ண மாதிரி நமக்கு வரல. அடுத்து நமக்கு 25, 256, அடுத்து நமக்கு 685, அடுத்து 285, அடுத்து நமக்கு 625, 882, 658, அடுத்து 268, அடுத்து நமக்கு 856, 825. சரியா? பட் இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க.
உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன இருக்கோம்னா, ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பரு எப்படி வருது, எங்கேருந்து வருது, எதனால் வருது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம ரிசர்ச் பண்ணுறோம். அதனால தான் ஒரு நம்பர் நம்மளை மீறி ஒரு நம்பர் வந்து கணக்கு மிஸ் ஆகாமல் போகிற காரணம். அதே மாதிரி 82 25 60 56 26 28 85 86 68 25, அதே மாதிரி 56 68 82 28 58. சரி, இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் வந்து நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நம்பர் 494. இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு ஃபஸ்ட்டு என்னென்னா ஒன்றும் ஒரு பெரிய மேட்டர் இல்லைங்க. இந்த 9ஆம் நம்பருக்கு அதிகமாக 9 4க்கு அதிகமாக மேட்ச் ஆகுமா அந்த நம்பர் மட்டும் நீங்கள் லீடு கொடுத்தீங்கன்னாவே போதும், கட்டாயமாக மேட்ச் ஆகிரும். சரியா? வேறு ஒன்றுமே வேண்டாம். வேறு எந்த நம்பரும் நம்ம எதிர்பார்க்க வேணாம். இந்த 9ஆம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகும், 9 4க்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏதோ அதை மட்டும் நீங்கள் வச்சு நீங்கள் ஆடுனாலே அழகாக மேட்ச் ஆகிடும். வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? இது வந்து அது கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இதில் வந்து நமக்கு மூணு நம்பருமே ரெட்டப்பட நம்பர், 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், இது மூணுமே ரெட்டப்பட நம்பர். இந்த ஒரு ஒத்தப்பட நம்பருக்கு ஒரு ஒத்தப்பட நம்பர் தான் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.